தருமராஜன் கொலைகள் வாரார்.
தர்மராஜன் கொலைவில் வாரார்.
நீதியும் மாறிடாத தருமராஜன் கொலைகள் வாரார்.
தர்மராஜன் கொலைவில் வாரார்.
நீதியும் மாறிடாத தருமராஜன் கொலைகள் வாரார்.
மாறிடாத தர்மராஜன் கொலைவில் வாரார்.
தருமராஜன் கொலைகள் வாரார்.
தர்மராஜன் கொலைவில் வாரார்.
தருமராஜன் கொலைகள் வாரார்.
தர்மராஜன் கொலைவில் வாரார்.
பேரன்பமிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளச்சிங்கங்களே, அனைவர்களுக்கும் இதோ நாங்கள் பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்தவர்கள் தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவர் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள் உங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பேரன்பமிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இள சிங்கங்களே, தங்க தொட்டிலே தாலாட்டுக் கொண்டிருக்கும் எனது அருமை தாய்மார்களே, இந்த ஊரை சேர்ந்த ஐயா கொத்துக்காரரை அவர்களே, நாட்டாமையை அவர்களே, இந்த கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய அல்லும் பகலும் காவல் காத்துக் கொண்டிருக்கும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, அனைவர்களுக்கும் இதோ நான் பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்த தருமர் மணி சாய்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். என்னுடைய பிறப்புணர்ப்பை எடுத்திருப்பதற்கு என்னப்பட்டவனாக இருக்கின்றேன். சிவ சாய்ந்து கலிகூர்ந்து அன்பற்றை கேட்டீரானால் கிழக்கு கதிரவன் உதிக்கும் அளவில் காத்திருக்கின்றேன் என்ற தர்மபூபதி. என்னுடைய பிறப்புணர்ப்பு எப்படி என்றால், பாண்டு மகாராஜருக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்தவர்கள் தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவர் என்று சொல்லப்பட்ட 5 வச்ச பாண்டவர்கள் பிறந்தோம். என்னுடைய பெரிய தந்தைக்கு பிறந்தவர்கள் ஜல்லியன், ஜெகனியன், துச்சாதரன், நேசன், கேசன் என்று சொல்லப்பட்ட 99 பேர்கள் பிறந்தார்கள். 99 பேர்கள் பிறந்தார்கள். அந்த சண்டாளி பாவை துரியோதனன் எந்த 101 பேர்களுக்கும் ஒரு பங்கா, எந்த 5 பேர்களுக்கும் ஒரு பங்கா என்று எங்களை செய்யாத கொடுமைகள் எல்லாம் செய்தார். எப்படி என்ன செய்தார் என்றால், எங்களை சின்ன சிறு வயதிலேயே கொன்றுவிட வேண்டும் என்று அந்த சண்டாளி துரியோதனன் போகும் மனிதனிலே அந்த துரியோதனன் பொய்க்குழிகளை விட்டு வைத்தான். அந்த சண்டாளி பாவை துரியோதனன்.
போகும் மனிதனில் பொய்க்கொலைகளை வெட்டி வைத்தான். அது மட்டுமல்லாமல் நடக்கும் மனிதனில் நச்சமில்லை நாட்டி வைத்து விட்டான் அந்த சண்டாளி துரியோதனன். நடக்கும் மனிதனில் நச்சமில்லை நாட்டினான். குடிக்கும் ஜலதனில் கொடியை நஞ்சை கலந்து விட்டான் அந்த சண்டாளி பாவி துரியோதனன். இதில் கொல்ல முடியவில்லை. போகும் மனிதனில் பொய்க்கொலிகளை வெட்டி வைத்தான். நடக்கும் மனிதனில் அச்சமில்லை நாட்டினான். குடிக்கும் ஜலத்தலில் கொடிய நச்சை கலந்தான். இதில் அன்றவர்களை கொல்ல முடியவில்லை என்று தந்திர சூழ்ச்சியாக அரக்கு திரு மாளிகை ஒன்று உண்டு பண்ணி விருந்துண்ண வாருங்கள் என்று எங்களுடைய வீடு தேடி வந்து அழைப்பு கொடுத்திருந்தான் அந்த சண்டாளன். அழைப்பு கொடுத்திருக்க பொழுது நானும் என்னுடைய தம்பிமார்களும் பாஞ்சாலி என்ற துரோபதியும் அனைவருமே சென்றிருந்தோம். அங்கே சென்று பார்க்க பொழுது தான் வாருங்கள் என்று வரவேற்பு கொடுத்தான். வாருங்கள் என்று வரவேற்பு கொடுத்து தந்திர சூழ்ச்சியமாக விருந்துண்ண வாருங்கள் என்று அரக்கு திரு மாளிகைக்குள் உள்ளே வைத்துவிட்டு அங்கே அனல் வைத்து தீ வைத்து எரித்து விட்டான் அந்த சண்டாள துரியோதனன். அந்த அரக்கு திரு மாளிகை எல்லாம் அனல் வைத்து தீ வைத்து எரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கண்ணா மாயாவதாரா கண்ணா எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று எங்களுடைய மாயவனை உச்சரித்த வண்ணமாக இருந்தோம். அப்பொழுது உச்சரித்த வண்ணமாக இருக்க பொழுது என்னுடைய வேமனாகிய என்னுடைய வேமன் முன்பதாக இருக்கக்கூடிய தூணாகப்பட்டதை உடைத்து அந்த தூண் வழியாகி நாங்கள் அனைவருமே தப்பித்து வந்து விட்டோம். அப்பொழுது அப்படி தப்பித்து வந்து மீண்டும் இனிமேல் அரணோடு கூட இருக்கக்கூடாது, வாருங்கள் போகலாம் என்று பெறப்படும் பொழுது அந்த துரியோதனன் வந்தவுடனே, அண்ணா தருமா, எனக்கு தெரியாமல் தவறு நடந்து விட்டது, மன்னித்து விடு மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்ட வண்ணமாக இருந்தார். அப்பொழுது மன்னிப்பு கேட்க பொழுது செய்ததை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கின்றானே அண்ணா, விட்டுவிடுங்கள் அண்ணா, அண்ணவனுடைய சிரத்தை துண்டித்து விடுகிறேன் என்று என்னுடைய தம்பி வீமராஜன் துடைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது தம்பி வீமா, பொறுமையாக இருக்க வேண்டும். மன்னிப்பு என்றால் மன்னிப்பு என்று சொல்ல வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை. அப்படி இருக்க பொழுது அண்ணவனை துண்டித்து விடுகின்றேன் என்று சொல்கின்றாயே, வேண்டாம், விட்டுவிடு தம்பி என்று என்னுடைய தம்பி கோபத்தை தணித்து விட்டேன். அப்பொழுது அதன் பிறகு தந்திர சூழ்ச்சியுமாகி வாருங்கள் என்று அழைத்துச் சென்று, தருமா வாருங்கள் சூது விளையாடுவோம் என்று தெரிவித்தான். அதற்கு நான் தெரிவித்தேன், சூதாட்டம் என்றால் எனக்கு தகாத ஆட்டம், வர முடியாது என்று மறுத்து சொன்னேன் அப்பொழுது. அதற்கு அண்டவன் தெரிவித்தான், தருமா பொழுதுபோக்குக்காக விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தான். சரி என்று ஒப்புக்கொண்டு இருவருமே சூது விளையாடிக் கொண்டிருந்தோம். அப்படி சூது விளையாடிக் கொண்டிருக்கும் தருவாயிலே எங்களுடைய பக்கமாக யாருமே இல்லை. அன்னவருடைய பக்கமாக ஜல்லியன், ஜகனியன், துச்சாதரன், நேசன், கேசன், துருணாச்சாரி என்று சொல்லப்பட்ட அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இந்த பாவியை சூதாட்டத்திலே தோற்கடித்து விட்டான் அந்த சண்டாள யமஜகன். சூதாட்டத்திலே தோற்றுவிட்டமே என்று நான் அமர்ந்திருக்கும் தருவாயிலே, தர்மா சூதாட்டத்தில் தோற்றுவிட்டாய், மீண்டும் பகடை விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தார். பகடை விளையாட வேண்டுமா? எப்படி விளையாட வேண்டும் என்று கேட்க பொழுது, உன்னுடைய நாடு நகரம் உன்னுடைய தம்பிமார்களை பணியமாக வைத்து பகடை விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு இருவருமே பகடைக்கள் உருட்டிக் கொண்டிருந்தோம். அப்படி பகடை விளையாடும் பொழுது அந்த துரியோதனன் தந்திர சூழ்ச்சியமாக அந்த பகடை ஆட்டத்திலேயும் இந்த பாவியை தோற்கடித்து விட்டான் அந்த சண்டாள துரியோதனன். அப்படி தோற்கடித்து விட்டு பகடை ஆட்டத்திலும் தோற்று விட்டோமே, சூதாட்டத்திலையும் தோற்று விட்டோமே என்று தலை சோர்ந்து அமர்ந்திருக்கும் தருவாயிலே அந்த துரியோதனன் வந்தவுடனே, தருமா எதற்காக தலை சோர்ந்து நின்றிருக்க வேண்டிய காரணம் என்ன? உன்னுடைய இழந்த நாட்டை பெற வேண்டும் என்றால் உன்னுடைய பாஞ்சாலி என்ற துரோபதியை பணயமாக வைத்து மீண்டும் பகடை விளையாடுவோம் என்று சொன்னான். சரி என்று ஒப்புக்கொண்டு என்னுடைய பாஞ்சாலி துரோபதியை பாரா சபத நிலை நிறுத்திவிட்டு இருவருமே பகடை விளையாண்டோம். அப்படி பகடை விளையாடும் பொழுது என்னுடைய பாஞ்சாலி துரோபதியை மானபங்கம் செய்ய வேண்டும் என்று அந்த துரியோதனுடைய தம்பி துச்சாதனன் துயிலை உரிந்து மானபங்கம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மானபங்கம் செய்து கொண்டிருந்தான். அப்படி மானபங்கம் செய்ய வேண்டும் என்று செய்யும் பொழுது துயிலை உரிந்து கொண்டிருக்கும் தருவாயிலே எங்களுடைய மாமனாகிய கண்ணபிரான் துயிலை கொடுத்து கொண்டிருந்தார். அன்னவனால் உரிய முடியவில்லை. மயங்கி கீழே சாய்ந்து விட்டான். மயங்கி சாய்ந்து விட்டான். அரைநொடி கூட இங்க இருக்கக்கூடாது, வாருங்கள் போகலாம் என்று என்னுடைய தம்பிமார்களை அழைத்துச் செல்லும் பொழுது அந்த துரியோதனன் வந்தவுடனே, தருமா எங்கே செல்கின்றாய், நில் என்று சொன்னான். எதற்காக என்று கேட்க பொழுது, தருமா பகடினால் தோற்றவர்கள் 12 வருட வனவாசமும் சூதினால் தோற்றவர்கள் ஒரு வருட ஐங்காவனத்தை முடிக்க வேண்டும். அப்படி ஐங்காவனம் என்றால் ஒரு வருடமாக யாருடைய கண்களுக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரியாமல் வாழ்ந்து 14வது அஸ்தினாபுரி நாடு வந்து 18 நாள் யுத்தகாண்டத்தில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு பங்குள்ள பிரகார பாதி நாடு தருகின்றேன் என்று அன்னமணி கட்டளையிட்டார் அன்று. அப்படி 18 நாள் யுத்தகாண்டத்தில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு பங்குள்ள பிரகார பாதி நாடு தருகின்றேன் என்று அன்னமணி கட்டளையிட்டார். கட்டளையிடும் பொழுது தம்பிமார்களே, இந்த துரியோதனர் பொழுது போர்க்காக விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்துச் சென்று நம்மளை எல்லாம் இப்பொழுது இந்த வீட்டை விட்டு காடு போகச் சொல்கின்றனே என்று என்னுடைய தம்பிமார்களே வாருங்கள் போகலாம் தம்பிமார்களே, 13 வருடத்தை முடித்து 14வது அஸ்தினாபுரி நாடு வர வேண்டும், வாருங்கள் போகலாம் என்று இந்த பாவி என்னுடைய தம்பிமார்களை அழைத்துச் சென்றேன். காட்டுக்கு காட்டுக்கு அழைத்துச் சென்றேன் என்னுடைய தம்பிமார்களை காட்டுக்கு அழைத்துச் சென்று ஒரு வருடத்திற்கு ஒரு வனமாக காய்கனிகளை புசித்து அன்ன ஆதாரம் இல்லாமல் காய்கனிகளை புசித்து 12 வருடத்தை முடித்து 13வது ஐங்காவனத்தை முடித்து 14வது அஸ்தினாபுரி நாடு வந்து 18 நாள் யுத்தகாண்டத்திலேயும் வெற்றி பெற்று எங்களுடைய யுத்தகாண்டத்தை முடித்து கொடுத்த ஸ்ரீ நாராயணன் மூர்த்திக்காக வருடம் ஒரு முறை தை மாதம் 1ஆம் தேதி அன்று சங்கராந்தி என்று பேர் வைத்து இந்த நாட்டு மக்களை எல்லாம் கொண்டாடும்படி செய்து ஆட்சி புரிந்து வருகின்றோம் அஸ்தினாபுரி கோட்டையிலே. அப்படி சங்கராந்தி பொங்கல் என்று தை மாதம் 1ஆம் தேதி வைத்து ஆட்சி புரிந்து வருகின்றோம் இப்பொழுது இந்த அஸ்தினாபுரி கோட்டையிலே. அப்படி ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் நன்றாக சேமமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்களா, அன்னவர்களுக்கு ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் என்னுடைய தம்பிமார்களை வரவழைத்து தர்க்க விஷயத்தை அறிய வேண்டும். எப்பொழுது தம்பி அது சீக்கிரமாக வர வேண்டும் தம்பிமார்களே.
சரணமண்ணா தர்மரண்ணா நானும் தாழ்வடைந்தேன் பீமசேனன்.
அண்ணா சரணமண்ணா தருமரண்ணா அண்ணா தாழ்வணிந்தோ தம்பிமார்கள்.
அண்ணா சரணம் அண்ணா, சரணம் அண்ணா, அண்ணா தாழ்பணிந்தோம் தம்பிமார்கள்.
பக்க நல்ல பலமு வந்தோம் அல்லா பகவானை தாழ்வணிந்தோ.
சுத்தி நல்ல வளமு வந்தோம் அண்ணா, சூரியனை தாழ்பணிந்தோம்.
அண்ணா அண்ணா சுத்தி நல்லா வலமு வந்தோம் அல்லா சூரியனை தாழ்வானிந்தோ.
அண்ணா சுத்தி நல்ல வளமு வந்தோம் அண்ணா சூரியனை தாழ்வழிந்தோம்.
அண்ணா தூக்கி வைக்கும் கால்களுக்கு அல்லா துத்திய பூ ஜல்லாடமா.
நீங்கள் தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்தியப்பு சல்லிடம்மா.
அண்ணா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அல்லா எருக்களமோ ஜல்லாடமா.
நீங்கள் எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எலுமிச்சம்பு சல்லிடம்மா.
அண்ணா சரணம் அண்ணா தருமார் அண்ணா அண்ணா தாழ்வணிந்தோ தம்பி மர்கள் அண்ணா.
அண்ணா சரணம் அண்ணா சரணம் அண்ணா அண்ணா தாழ்பணித்தோம் தம்பிமார்கள்.
அண்ணா சரணம் அண்ணா தருமார் அண்ணா அண்ணா தாழ்வணிந்தோ தம்பி மர்கள். இருந்த போதிலும் நாங்கள் அனைவருமே அரமனையில் இருக்கும் பொழுது தம்பிமார்களே தம்பிமார்களே என்று அழைத்தீர்களே அண்ணா, என்ன விகரம் என்று கூறுங்கள் அண்ணா.
தம்பிமார்களே, உங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், தம்பிமார்களே, அந்த சண்டாளி பாவி துரியோதனன் செய்தபடியால் சொன்னபடியால் 12 வருடத்தை முடித்து 13வது ஐந்தாம் இடத்தை முடித்து 14வது அஸ்தினாபுரி நாடு வந்து 18 நாள் யுத்தகாண்டத்திலே வெற்றி பெற்று நம்மளுடைய யுத்தகாண்டத்தை முடித்து கொடுத்து ஸ்ரீ நாராயணன் மூர்த்திக்காக வருடம் ஒரு முறை தை மாதம் 1ஆம் தேதி என்று சங்கராந்தி பொங்கல் என்று பெயர் வைத்து நாட்டு மக்களை எல்லாம் கொண்டாடும்படி செய்து ஆட்சி புரிந்து வருகின்றோம் அல்லவா?
உண்மைதான் உண்மைதான் அண்ணா.
அப்படி ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே நாட்டு மக்கள் எல்லாம் சேமமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா, அன்னவர்களுக்கு ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் தம்பிமார்களே.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றீர்கள்? 18 நாள் போர் முடிந்தவுடனே தாங்களுக்கு இந்த அஸ்தினாபுரி நாட்டை முடிசூட்டி வைத்ததிலிருந்து நம்மளுடைய ஆட்சி காலத்தை நாட்டு மக்கள் எப்படி பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றீர்களே அண்ணா.
உண்மைதான் தம்பி.
நம்மளுடைய நாட்டு மக்கள் தர்ம பூபதி ஆட்சியிலே எந்த குறைபாடுகள் இல்லை என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா.
தம்பி, என்ன தெரிவிக்கின்றாய்? நமது நாட்டு மக்கள் எல்லாம் தர்ம பூபதி ஆட்சியிலே எந்த காரியங்களும் இல்லை, நன்றாக சேமமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றோம் என்று பேசிக்கொண்டு வருகின்றார்கள்.
உண்மைதான் அண்ணா.
அது மட்டும் அல்லாமல் நமது அஸ்தினாபுரி கோட்டைக்கும் காசி ராமேஸ்வரத்துக்கும் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலை வைத்து அண்டவர் வருகின்ற மக்களுக்கெல்லாம் தாபத்தை தீர வேண்டும் என்று நன்றாக சேமமாக நடந்து கொண்டு வருகின்றதா? அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா தம்பி?
அண்ணா அஷ்ணாபுரி நாட்டுக்கும் காசி ராமேஸ்வரத்துக்கும் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல். அதிலே கூன் குருடு சப்பானி என்று சொல்லப்பட்ட ஏழை மக்கள் அனைவருக்குமே அன்னதானங்கள் எல்லாம் சேமமாக நடந்து கொண்டு வருகின்றதண்ணா. அதிலே ஒரு குறைபாடுகள் இல்லை அண்ணா.
அப்படியா தம்பி?
உண்மைதானண்ணா.
அப்படி என்றால் நமது நாட்டிலே தெய்வ ஆலயம், விஸ்வ ஆலயம், காளி ஆலயம் என்று சொல்லப்பட்ட ஆலயங்களுக்கெல்லாம் மூன்று கால பூஜையும் சரியாக நடந்து வருகின்றதா? அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா தம்பி?
அண்ணா, நம்மளுடைய நாட்டிலே கட்டப்பட்டுள்ள காளி துக்க பிடாரி என்று சொல்லப்பட்ட எல்லா ஆலயத்திலும் 3 கால் பூஜைகளும் நடந்து கொண்டு வருகிறது அண்ணா. அதுல எந்த குறைபாடுகள் இல்லை அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அப்படி என்றால் நாட்டு மக்களை சுற்றி பார்த்து வருவோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.
புறப்படுங்கள், சென்று பார்த்து வருவோம்.
ஆகட்டும். நல்லா நாட்டு மக்கள் தன்னை தேடி நாமோ தன்னை தேடி யாழா போவோமாடா தம்பி மாறே நாமோ செல்வோமேடா.
ஆடோ நாட்டு மக்கள் தன்னை நாடி நாமல் தன்னை நாடி நாமல் போவமாடோ தம்பி மாறே நாமல் தம்பி மாறே.
நான் தான் தருமராஜன் முன்னாடக்கோ சென்று முன்னாடக்க எனது தம்பிமார்கள் பின்தூடாரா சென்று பின்தூடாரங்கா.
அங்கை தர்மராஜல் முன்னாடக்க நல்ல முன்னாடக்க எனது தம்பிமார்கள் பெருந்தோடரே அங்கை பெருந்தோடரே. காலையில் எழுந்திருச்சு நாராயணா கையங்களை கழுவிக்கிட்டு நாராயணா.
காலையில எந்திரிச்ச நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
காலையில் எழுந்திருச்சு நாராயணா தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்ட நாராயணா, என்னைய தொப்பு தொப்புன்னு போட்டு அடிச்சான் நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்டு நாராயணா தொப்பு தப்புன்னு போட்டு அடிச்ச நாராயணா.
கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணா தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்ட நாராயணா, என்னைய தொப்பு தொப்புன்னு போட்டு அடிச்சான் நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்டு நாராயணா தொப்பு தொப்புன்னு போட்டு அடிச்ச நாராயணா.
நான் ஓடி வரும் ஓட்டத்தில நாராயணா, இங்க ஓலை போட்டி ககத்தில நாராயணா.
ஓடி வரும் ஓட்டத்தில நாராயணா, ஓலை பொட்டி கக்கத்தில நாராயணா.
அங்க ஓலை போட்டு கிழிஞ்சாலும் நாராயணா, நான் ஓட்டத்தை விடவும் மாட்டேன் நாராயணா.
ஓலை பொட்டி பிஞ்சலுமே நாராயணா, ஓட்டத்தை அணிக்க மாட்டேன் நாராயணா.
அங்க திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, நான் பட்டரம போட்டு வந்த நாராயணா.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, ராமன் போட்டு வந்த நாராயணா.
அங்க ஸ்ரீரங்கமு போய் வந்த நாராயணா, நான் சின்ன சின்ன ஓட்டு வந்த நாராயணா.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, சின்ன சின்ன பொட்டு வச்ச நாராயணா.
வந்தான் பிராமண பிள்ளை, அகத்தை விட்டு வாரான் பிராமண பிள்ளை.
ஏன் வந்தான் வீரமான பிள்ளை, மனத்தை விட்டு வர வீரமான பிள்ளை.
ஒத்தப்பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கனா, ஒத்தூட்டு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
ஒத்தப்பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கம், ஒத்தோட்ட நாயகரண்டா குட்டி மாணிக்கம்.
ரெண்டு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கனா, ரெண்டூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
ரெண்டு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கம், ரெண்டோட்ட நாயகரண்டா குட்டி மாணிக்கம்.
மூணு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கனா, மூணூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
மூணு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கம், மூணோட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
பட்ட பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கனா, பத்தூட்டு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
பத்து பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கம், பத்தோட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
வந்தான் பிராமண பிள்ளை, அகத்தை விட்டு வரான் பிராமண பிள்ளை.
ஏன் வந்தான் வீரமான பிள்ளை, மனத்தை விட்டு வரான் வீரமான பிள்ளை.
வந்தான் பிராமண பிள்ளை, அகத்தை விட்டு வாரான் பிராமண பிள்ளை. பிராமண பிள்ளை ராமண பிள்ளை, ஐ கோமணம் இல்லை. எங்கனாதா
வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் பேச இருக்கணும், எல்லாம் கலந்து இருக்கிறது, எல்லாம் நல்லா இருக்கணும்.
பேசு சார்பு எல்லாம் கலந்துருக்கு. ஆமா ஆமா
அப்படியே நல்லா இருக்கட்டும். எல்லாம் நான் யாருன்னு நோக்கில பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
நான் தான் பெருமாளையர்.
பெருமாள் ஐயரா
இந்த பெருமாள் இந்த லோகத்திலே பெருமாளையர் பணக்கார ஐயர்னா நான் ஒரு ஆள் தான்.
நீதான்.
பார்க்க பார்க்க தான் தெரியும். அப்படியெல்லாம் நான் இல்லை ஓய், அப்படி நாமம் போடுற ஆள் இல்லை.
அதானே கேட்டேன்.
நான் கொடுத்து உதவுற ஆளு.
ஐயோ
பாருங்க, ஏராளமான சொத்து சுகம் ஆமா, ஆடு மேல ஆடு ஏறுறது, கோழி மேல கோழி ஏறுறது.
உனக்கு. சரி. ஆ ஏய், ஆடு மேல ஆடு ஏறாம அப்புறம் எங்க கொப்பனா ஏறுவேன்.
அப்படி இல்லை ஓய், அப்படி சொத்து சுகம் ஏராளமா பெருகிட்டு இருக்கிறது.
ஆ சரி.
வீடு வாசம் ஏராளமா இருக்கிறது.
ஆ
ஆனா பாருங்க, படுக்க ஒட்டு திண்ணை இல்லை எனக்கு தான், எல்லா மக்களுக்கு, எல்லா மக்கள் படுத்துக்குவா அப்படின்னு.
உனக்கு. ஆயா சரி, ஆஹா ஆ
பாருங்க, நம்மள்ட்ட ஏராளமாக காசு பணம் இருக்கிறது.
சரி.
ஆனால் டீ குடிக்க 10 ரூபா கிடையாது நம்ம கையில்.
அடே அப்பா.
ஏன்னு கேளுங்கோ, எல்லாம் இருக்கிறத மக்களுக்கே கொடுத்துருவேன், எல்லாம் மக்களுக்கு.
ஏன் மக்களுக்கே. சரி.
அப்படி யோகத்தில் நம்ம பாருங்க ஏராளமாக காசு பணம் வச்சிருந்து என்ன பண்ணுறது, எல்லாம் மக்களுக்கே தான்.
என்ன பண்றது? அடாடாடாடா.
அப்படி கொடுத்துட்டு நம்ம கையில் 10 ரூபா இல்லை இல்லை இருந்தாலும் பரவாயில்லை.
ஆ ஐயோ. சரி சரி. ஆ
அப்படி இருந்தாலும் நம்ம பாருங்க ஏராளமான சொத்து சுகம் வச்சிருந்தாலும் நம்மள்ட்ட ஒரு ஏழை பரம ஏழைங்க வந்து காசு கேட்டுட்டு தான் இருக்கா.
சரி. ஆ அடப்பா.
நம்மள்ட்ட பாருங்க ஆத்துக்கு அக்கறத்துல ஒரு சோமாசையர்னு ஒருத்தர் இருக்கா.
ஆ சோமா செய்யறா.
சோமாசையர்.
சரி.
அவரு பாருங்க 7-8 பொம்பளை புள்ள பெற்றுருத்தோம்.
7 8
7-8 பொம்பளை புள்ள அப்படி பெற்றுருத்து பாருங்க.
ஒரு டசன். சரி.
பாருங்க, ஒரு புள்ளைய கட்டி கொடுக்க நம்மள்ட்ட ஒடியாருவா, ஆத்துக்காரி அனுப்பிச்சி விட்ருவா.
ஆ அடா. எதுக்கு?
அந்த சோமாசேர் காசு வாங்க அனுப்பி விடுவா.
ஆ ஓஹோ சரி சரி.
இப்படி பாருங்க நம்மள்ட்ட ஏகாலமாக காசு வாங்க அனுப்பி விட்ருவா.
ஆ
நானும் கொடுத்து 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 உதவி செஞ்சுட்டே இருந்தேன்.
அடே அப்பா.
இப்படி பாருங்க கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுத்து, ஏராளமாக காசு வாங்கிட்டேன், இந்த பெருமாள் ஐயர்கிட்ட வாங்கிட்டுமே அப்படின்னு கடனை கட்ட முடியாதுன்னு சொல்லி அவங்க மாமியா கொடுத்த கையகலை சேதனா கையகலந்தேன்.
ஆ என்னாச்சு? அடே அப்பா. ஆ ஆ மாமியா கையகலாம். அடே அப்பா, மாமியா கொடுத்தது.
5 சென்ட் இடம் கொடுத்துதான், இடம் கொடுத்துருக்கிறா.
சரி. ஆ
அந்த இடத்த பாருங்க நம்மள்ட்ட வச்சுக்க சொல்றா. யாரும் இந்த சோம்பா செய்யற சொல்றா.
ஓ சரி.
நான் வேணான்றேன், நான் வேணாங்கிறேன்,
ஆ ஏய், இதை பணம் கொடுத்துருக்குற, பணத்தை கொடுக்க முடியலன்னா நிலத்தை கொடுக்குற அப்படி.
பணம் கொடுத்துருக்கிறேன். அப்படி பாருங்க நம்மள்ட்ட வந்து கொடுத்து உதவி செய்ய குணங்க தான் நம்மளது, வாங்கி போகல.
ஆ ஆடாடாடாடா. அதானே.
அப்படி பாருங்க கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவரோ பரம ஏழை, அன்னாடு காட்சி அன்னாடு காட்சின்னு இருக்கா.
சரி. ஆ ஆமாம் ஆமாம். நீ டெய்லியும் காசு. ஆ சரி.
ஆமா. இப்படி பாருங்க அவர்கிட்ட கொடுத்து இருக்கும்போது அவன் நம்மள்ட்ட காசு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து அப்படியே வந்துட்டா.
ஆ சரி.
அந்த இடத்த நம்மகிட்ட வைக்க சொல்றான்.
ஆ சரி.
நான் வேணான்னு சொல்றேன், வேணான்னு சொல்ல அவ விட்ட பாடு இல்லை.
அந்த இடத்த. சரி. ஆ
இப்போ பாருங்க வீதியில் நடந்து போன என்ன சொல்லுவா, இந்த பெருமாள் ஐயர்கிட்ட கடனை வாங்கிட்டு மொல்ல மாதிரி பையன், முடிச்சவிக்க பையன் அப்படின்னு சொல்லுவான்னு சொல்லி இந்த இடத்த வச்சுக்கோன்னு சொல்றான்.
என்ன சொல்லுவா? ஆமா. ஐயோ. ஆ சரி.
நான் வேணான்னு சொல்ல அவ விட்ட பாடு இல்லை.
ஆ ஆ ஆ பத்திரம் போட்ட.
அப்படி பாருங்க அந்த இடத்த வாங்கி பத்திரம் போட்டேன். பத்திரம் போட்டாச்சு.
கொடுத்த காசுக்கு அதான் பாரு.
அவ தான் நம்மள்ட்ட விட்ட பாடு இல்லையே, அதை வாங்கிட்டேன்.
ஆ
வாங்கி வீடு கட்டலாம்னு வானம் பறித்தேன் அந்த இடத்துல.
அந்த இடத்துல. சரி.
நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், விவசாயம் பண்ணி பார்க்கலாம்னு பண்ணினேன்.
ஆ சரி.
பூரா கல்லு காடாக இருக்கிறது, ஒன்றும் ஆகலை.
கட்டி வந்திருக்காது. ஆ
அப்புறம் தான் பாருங்க வீடு கட்டலாம்னு வானம் பறித்தேன்.
சரி.
வானம் பறிச்சதுல பாருங்க ஈசான மூலையில் தங்க புதையில வந்து எடுத்தோம்.
ஆஹா. ஈசான மூலையில
ஈசானி மூலையில் தங்க புதையில புதையல் வந்து எடுத்தோம்.
புதையிலா? அப்படியே அப்பா.
அந்த புதையில எடுத்து பாருங்க, இந்த நம்மளுக்கிட்ட ஏராளமாக சொத்து சுகம் இருக்கிறதே, இந்த தங்க புதையல நம்மளுக்கு எதுக்கு?
கண்டிப்பா.
நம்மள்ட்ட அவளுக்கு காடு கொடுத்தால அவளுக்கு சொந்தமானது இந்த புதையல்.
ஆமா. ஓ.
அவ புதையல நம்மளுக்கு வேண்டாம்.
ஆ
அவங்க முப்பாட்டுனாரு சொத்து சொத்தோ, அவங்க தகப்பனாரு சொத்தோ நேக்கு தெரியாது.
ஆ ஆ சரி.
ஆனால் நம்ம வாங்கினா அந்த இடத்த மட்டும்தான் வாங்கியிருக்கோம், இடத்த மட்டும்தான்.
நிலத்தை மட்டும்தான். ஆ ஆ
அந்த புதையல நேக்கு வேண்டாம். அதனால அந்த புதையல அந்த சோமா சேட்டை கொடுத்துலாம்னு ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஓய்
அடாடாடாடாடா, எவ்வளோ இறக்கமான மனசு.
ஏங்க
இப்பேற்பட்ட மனுஷனெல்லாம் இருக்கணுமே அந்த ஊர்ல.
அப்படி அப்படி மழை பெய்ய, நான் என்னாட்ட ஆள் இருக்க வரைக்கும் மழை பெய் ஓய்.
அடே அப்பா, அடே அப்பா.
இப்படி காசு அவள்கிட்ட கொடுத்துடணும், இந்த புதையல் அவள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ட்டு ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
ஆ ஆ
இப்படி அந்த பணத்தை அவள்கிட்ட கொடுத்துட்டு நான் ஏன் ஊருக்கு வந்து சேரினேன்.
அடாடா.
போயிட்டு வரட்டுமா?
ஆ
சோமா செய்கிற பார்க்குறேன், வந்தா நீங்கள் சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, நான் வந்தேன்னு சொல்லுங்க.
ஆ ஆ எடுத்து சொல்கிறான்.
போயிட்டு வரட்டுமா?
போ.
ஆமாம் ஓய்.
ஆ போ போ போ.
ஹரிவோம் ஹரிநாராயணா அர்ஜுன ஆனந்த வாசுதேவா.
ஹரியோ ஹரி நாராயண அச்சுதானந்த வாசுதேவா.
அறிவோம் ஹரிநாராயணா அர்ஜுன ஆனந்த வாசுதேவா.
ஹரியோ ஹரி நாராயண அச்சுதானந்த வாசுதேவா.
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு தக்கன நெய்வாழ் வேணும்.
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு துக்கணி நெய்பால் வேணும்.
பிஞ்சு கத்திரி காய்கள் வேணும் பெரட்டி உருட்டி முழுங்க வேணும்.
பிஞ்சை கத்திரி காய்கள் வேணும் பிரட்டி உருட்டி மிழுங்க வேணும்.
அறிவோம் ஹரிநாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா.
ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
அறிவோம் ஹரிநாராயணா அர்ஜுன ஆனந்த வாசுதேவா. என்ன ஓய் எல்லாம் வேஷா இருக்காளா?
ஏய், அருமையா இருக்கிறான்.
அதுல வாருங்க.
அதுல பார்த்தேன் ஏழாவது பெட்டியில இருக்கிறேன்.
அதுல ஏன் பாக்குறேன்?
ஆ
நான் சொல்ல போறத கேளுங்க.
சொல்லுங்கானோ.
எங்களெல்லாம் ஐயர் வாழ சொல்லுவா, உங்களை சூத்திர வாழ சொல்லுவா.
ஏன் அப்படி சொல்லுவங்க? ஏன் உங்களை எங்க ஐயருக்கு வாழுங்கானா?
அந்த வாழ இல்ல ஓய்.
சரி,
எங்களை ஏன் ஐயர் வாழ சொல்றா, உங்களை ஏன் சூத்திர வாழ சொல்றா?
ஏன் ஏன் சொல்றா?
அதாவது பாருங்க, கோயிலில் நின்று நாங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ ஆமா
நீங்க அபிஷேக தட்டை வாங்கிட்டு வருவேல், எங்ககிட்ட கொடுப்பேல், எதை பார்த்து கும்பிடுவேல்?
வருவோம். ஆமா, சாமியை பார்த்து கும்பிடுவோம்.
போங்க ஓய், சாமியை மறைச்சுட்டு நாங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ ஆடாடா.
அப்போ நீங்க எல்லாரும் எங்க சூத்தை பார்த்து தான் கும்பிடுவேல்.
ஓ, அதனால தான் இப்போ நாங்களா தட்டை வாங்கிட்டு போய் நாங்களா உடைச்சிட்டு வந்துடுவோம்.
அப்படி இருக்கலா?
உங்களையெல்லாம் இப்போ தேடுறதில்ல.
சரி சரி இருக்கட்டும், என்ன பண்றது, ஏன் பொழப்பு அப்படி போயிட்டு இருக்கிறது.
ம் ஆ ஐயோ அடாடா.
பாருங்க, நான் வந்து பரம ஏழை.
ஆ நீங்க எப்படி எதுக்கு
எப்படி ஆன ஏழை? எல்லாரும் கல்யாணம் பண்ணா நானும் கல்யாணம் பண்ணேன்.
400 கல்யாணமா?
நானும் கல்யாணமா?
ஆ இல்லை பால் சுவிச்சு வச்சு நடத்துறியா? இல்லை இல்லை மகளிர் மன்றமா?
அபிஷ்டோ அபிஷ்டோ, விபச்சாரம் விபச்சாரம், அப்படி பேசாதே.
ஆ
அபச்சாரமா? சரி விடுங்கோ, அபச்சாரம் அப்படியெல்லாம் பேசாதே.
ஆ சரி.
ஏன் ஏழையானே?
ஏன்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுத்தோ பாருங்க, ஒரு டஜன் பிள்ளைகளை பெத்துட்டேன்.
ஆ பிள்ளை
6 6 ஆண் 6 பெண் 6. 6 இல்லை ஓய், 6 பெண்கள் 6 ஆண்கள் பிறந்தெடுத்தோ.
அடியாப்பா.